ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும்போது உங்கள் உயிரை ஈசனாக மதித்தல் வேண்டும். நாம் எதை கேட்கின்றோமோ நுகர்கின்றோமோ இவை அனைத்தையும் நமது உயிர் உயிரைப் போலவே ஓ என்று இயக்கி எம் என்று நம் உடலாக மாற்றிவிடுகின்றது. நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்பது நாம் எதையெல்லாம் எண்ணி ஏங்குகின்றோமோ இவை அனைத்தையும் நமது உயிர் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. காலையிலிருந்து இரவு வரையிலும் நல்லதை பார்க்கின்றோம், தீமையான நிலைகளையும் பார்க்கின்றோம், அறிகின்றோம். தீமை என்று அறிகின்றோம், தீய செயல் என்று அறிகின்றோம், கோபப்படுகிறார் என்று அறிகின்றோம். ஆனால் நுகர்ந்து இதை போல வேதனைப்படுகிறான் என்று அறிகின்றோம். ஆனால் நாம் நுகர்ந்த உணர்வுகள் அனைத்தும் நம் உயிரை பற்றிதான் அறிகின்றோம். இருந்தாலும் இவை அனைத்தும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது நமது உயிர். ஆகவே காலையிலிருந்து இரவு வரையிலும் கேட்டது, பார்த்தது, நுகர்ந்தது இவைகள் அனைத்தையும் நமது உயிர் நம் உடலாக சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளது. நான் சதா சிவம் என்று. ஆகவே இன்று நாம் விஞ்ஞான உலகில் வாழுகின்றோம் என்பதனை மறந்திடல வேண்டாம். இப்ப நாம் விஞ்ஞான உலகில் உதாரணமாக இப்ப நாம் உடல் உறுப்புகள் கெட்டுப்போனால் அதை உறுப்பை தயார் செய்து கொஞ்ச நாளாவது நம்மை வாழ வைக்கின்றோம். உறுப்புகளில் எந்த உறுப்புகள் கெட்டாலும் அதை சீர் செய்து கொஞ்ச நாள் வாழ வைக்கின்றான். அப்படி நாம் வாழ வைத்தாலும் அந்த விஞ்ஞான அறிவு கூறியபடி உணவோ வாழ்க்கையோ அவன் வழி நடத்த வேண்டும். இப்போ சாதாரண வாழ்க்கையில் எண்ணிய உணர்வுகள் நாம் அதை கிட்னிக்கோ ஈரலோ இருதயங்களோ இதே போல உறுப்புகள் மாற்றி அமைத்தால் அதற்கு வேண்டிய மருந்தும் அதற்கு வேண்டிய செயல்படுத்தி நம் அந்த வழியிலே அழைத்து செல்கின்றன. இப்போ சர்க்கரை சத்து வந்தால் மருந்தை கொடுத்து நீங்கள் சர்க்கரை போட்டு சாப்பிடக்கூடாது, தேங்காய் சாப்பிடக்கூடாது என்று கட்டுப்பாடு கொண்டாடுறாங்க. அப்படி செய்யவில்லை என்றால் நமக்கு அந்த நோய் வந்து விடுகின்றது மீண்டும். இருந்தாலும் ஓரளவுக்கு சர்க்கரை சத்தோ இரத்த கொதிப்போ இல்லை என்றாலும் அடுத்தபடி இது சாப்பிட முடியலையே வேதனை. நாம் வைத்திய ரீதியிலே செய்தாலும் வேதனை என்ற உணர்வுகள் நுகரப்படும் போது நாம் உயிரிலே பட்டு வேதனை உணர்ச்சிகள் ஆனாலும் அது உமிழ்நீராக மாறி நம் ஆகாரத்துடன் கலந்த பின் அந்த ஆகாரம் விஷத்தன்மையாக மாற்றி அல்லது நம்மளுக்கு வயிற்றால போயிடுது. தொற்று உள்ள விஷயங்கள் இருப்பினும் இரத்தமாக மாறுகின்றது, அது விஷ அணுக்களாக மாறுகின்றது. இப்படி நாம் விஞ்ஞான அறிவு கொண்டு அல்ல வைத்திய ரீதியில் நாம் எதை செய்தாலும் கோடிக்கணக்கில் செல்வத்தை தேடினாலும் இந்த உடலுக்கு பின் நாம் இதிலே எதை எடுக்கின்றோமோ அதுதான் நம் கடைசியில் வருகின்றது. நாம் வேதனை வேதனை என்று எடுத்தால் கேன்சர் வருகின்றது. கேன்சர் ஆனால் இந்த உடலை விட்டு சென்ற அந்த மனிதன் பாம்பு எப்படி விஷத்தை பாய்ச்சி அதை உணவாக எடுத்து ரசிக்க வாழ்கின்றதோ, இப்ப மனித உடல் வேதனை கேன்சர். அதை உடலை விட்டு சென்ற பின் இந்த உயிர் விஷத்தை உணவாக உட்கொள்ளும் பாம்பின் ஈர்ப்புக்கு சேர்த்து அழைத்து சென்று அங்கே பிறக்க வைத்து விடுகின்றது. கோபமும் கொடூரமான நிலை செய்தாலும் எப்படி இரக்கமற்றுக் கொள்ளுதோ அதே மாதிரி இரத்த கொதிப்பான் தான் நம் உடலுக்குள்ள நல்ல குணங்களை கொண்டு விடுகின்றது. நமது எண்ணம் பிறரை கோபத்துடன் தாக்கும் உணர்ச்சிகளே நமக்குள் தோன்றுகின்றது. நாம் இந்த வழியில் இறந்தவென்றால் இன்னொரு மனித உடல் சென்றாலும் ஆவேச உணர்ச்சிகளை தூட்டி அந்த உடலை வீழ்த்திவிட்டு வெளியிலே சென்றால் புலியாக தான் பிறக்க வேண்டும். இப்படி நமது உயிர் இந்த உடல் இருக்கப்படும் போது எதை நுகர்கின்றமோ அதற்கு தக்க நோய்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. தான் சிவ தத்துவத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் எதை நுகர்கின்றமோ நமது உயிர் அதை உருவாக்கி விடுகின்றது. இப்போ வேதனை வேதனை என்றால் அந்த கணக்கின் பிரகாரம் நம் உடலில் அந்த வேதனையுடன் கலந்து எந்த குணங்களோ அதற்கு தக்க நம் உடல் நோய் வருகின்றது. கோபம் என்ற உணர்வு வந்தால் அந்த கணக்கின் பிரகாரம் நம் உடலில் இரத்த கொதிப்பு வருகின்றது. இதே போல பலவிதமான உணர்ச்சிகள் நமக்குள் வருகின்றது. ஆகையினால் இதையெல்லாம் நாமெல்லாம் நம்மை அறிந்து நெற்றியிலே நாமம் சிகப்பு. இப்போது நாம் புருவ மத்தியில் இயக்கத்தின் தன்மை நெருப்பு. நாம் நுகர்ந்த உயிர் உணர்வுகள் உயிரிலே பட்டால் சப்தம் சங்கு. அந்த உணர்ச்சிகள் உடல் முழுதும் இயக்கத் தொடங்கினால் எண்ணம் சொல் செயல்.
சக்கரம் என்ற நிலை நாம் உயிரின் இயக்கத்தை நம் உடலுக்குள் எப்படி இயங்குகின்றது என்பதை காட்டுகின்றது. நம் உடலான அரங்கத்துக்குள் இருந்து நாம் நுகரும் உணர்வுகள் உயிரிலே மோதினால் அரங்கநாதன் அந்த சந்தர்ப்பத்தில் இப்போ ஒரு மனிதன் கோபப்படுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அதை நாம் நுகர்ந்தறிந்தால் நம் உயிரிலே பட்டால் இந்த அரங்கத்துக்குள் அந்த கோபமான நாதங்கள் வருகின்றது, அந்த உணர்ச்சிகள் தூண்டுகின்றது. அந்த உணர்ச்சிகள் நம் உடலுக்குள் சுழண்டால் ஆண்டாள். இப்ப அந்த கோபமான உணர்ச்சிகள் நம் உயிரிலே மோதி அதை இயக்கப்படும் போது அந்த கோபமான உணர்ச்சிகள் தான் நம்மை ஆளும். ஆனால் அந்த கோபமான உணர்ச்சிகள் இயங்கி நம் உடலோடு இணைந்து விட்டால் நமது உயிர் ஆண்டவனாக இந்த உடல் உள்ள அனைத்தையும் ஆளுகின்றது. உயிர் ஈசனாக இயக்குவதனால் ஈசன் என்றும், உணர்ச்சிகள் இயக்குவதால் விஷ்ணு என்றும், கவருவதால் லட்சுமி என்றும், இப்படி நமது உயிரின் இயக்கத்தை நாம் தெரிந்து நம்மை அறிந்து நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற நிலையை காட்டுகின்றது. அதன்படி எடுத்துக்கொண்டால் முதலில் சூரியன் உருவானது, காந்தத்தால் சூரியன் உருவானது. லட்சுமி நாராயணா என்று காரணப்பேர் வைக்கின்றார்கள். இந்த பிரபஞ்சத்தையும் இந்த பிரபஞ்சத்திற்குள் அனைத்தையும் உருவாக்கியது சூரியன் என்று. காந்தத்தால் சூரியன் உருவானது ஸ்ரீதேவி பூதேவி. கவர்ந்த உணர்வு சூரியனாக உடல் பெற்று அந்த உடல் பெற்ற பின் அதன் சுழற்சியால் அது வளர்வதனால் நாராயணனுக்கு லட்சுமி என்றும் ஸ்ரீதேவி என்றும் பூதேவி என்றும் ரெண்டு சக்தி ஆகிறது, ரெண்டு மனைவிகள் என்று இவர்கள் வைத்து விடுகின்றனர். ஆனாலும் அத்தகைய சூரியன் உருவானதை சர்வீஸ்வரன் என்றும் இந்த பூமிக்குள் சர்வத்தையும் உருவாக்கும், இந்த பிரபஞ்சத்தில் சர்வத்தையும் உருவாக்கும் சக்தி பெற்றது சூரியன் என்று அந்த சூரியனுக்கு பேர் காரண தெரிவிக்கின்றது. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்திற்குள்ள அனைத்தையும் அது உருவாக்குவதனால் அதற்கு பேர் சர்வேஸ்வரன். அதே சமயத்தில் இந்த பிரபஞ்சத்திற்குள் ஓர் உயிரணு தோன்றினால் நாராயணன் மறு அவதாரம் விஷ்ணு.
சூரியனைப் போலவே இந்த உயிரணு மற்ற அணுக்கள் உருவாக்கி திடப்பொருள்களையும் மரங்களையும் மற்ற நிலைகளையும் உருவாக்க சக்தி பெற்றாலும் அந்த சூரியனின் காந்தப்புலன் இயக்கத்தில் உயிரணு இந்த தாவர என சத்தை நுகர்ந்து அதை அந்த சப்தம் என்ற நிலைகளையும் அந்த உணர்ச்சி என்ற நிலைகள் இயக்கப்பட்டால் இந்த உயிரைப் போலவே ஜீவ அணுக்களை உருவாக்கும் சக்தி பெற்றது. அதனால்தான் நம் உயிருக்கு பேர் ஈசன் என்றும் அதே சமயம் விஷ்ணு என்றும் லட்சுமி என்றும் காரணம் வைத்தாலும் சூரியன் சர்வேஸ்வரன், நமது உயிர் ஈஸ்வரன் என்று தெளிவாக கூறப்படுகின்றது. இப்போது நமது பூமிக்குள் வந்த பின் கடவுள் அவதாரத்தில் நாராயணன் மறு அவதாரம் விஷ்ணு. எந்த சத்தினை நுகர்தோ அந்த சத்தினை உடலாக்கி அந்த சத்தின் உணர்ச்சிகளை அணுக்களாக மாற்றி ஜீவ அணுக்களாக மாற்றி வளரச் செய்யும் சக்தி பெற்றது நமது உயிர். அதே சமயத்தில் நம் பூமிக்குள் வந்த இந்த உயிரணு ஓர் செடியின் சத்தை நுகர்ந்தால் அந்த சத்தை உயிரணு நுகர்ந்து ஓ என்று இயக்கி அந்த உணர்வின் சத்தை தன் உடலுடன் இணைத்துக் கொள்ளும்போது உடல் சிவமாகின்றது. அந்த செடியின் சத்து இயக்கமாகும் போது வினையாகின்றது. அதன் உணர்வின் செடியின் சத்து உயிரில் ஏற்படும் போது எண்ணமாகின்றது. நாராயணன் திரேதா யுகத்தில் விஷ்ணுவின் மறு அவதாரமாக சீதா ராமனாக உருவாகின்றான். அதே நாராயணன். ஏனென்றால் செடியின் சத்தை அது கவர்ந்து கொண்டதால் சீதா லட்சுமியாக மாறுகின்றது. அதை நாம் நுகர்ந்தால் உயிரை பற்று இந்த உயிர் என்ற விஷ்ணு என்ற நிலையில் இயக்கப்பட்டு ஓம் என்று நம் உடலாக்கப்படும் போது பிரம்மமாகின்றது நமது உயிர். அந்த சத்தை பிரம்மமாக இருந்து நம் உடலுக்குள் ஆக்கினாலும் அந்த சத்து நம் உடலுக்குள் இயக்கிய பின் இந்த உயிர் எப்படியோ அதே போல அந்த ஜீவ அணுவும் நமக்குள் அது ஈசனாக இயங்கி அந்த துடிப்பால் வெப்பமும் ஈர்க்கும் காந்தமாகின்றது. இந்த சத்தின் தன்மை எதுவோ அது பிரம்மமாகி விடுகின்றது, அணுவாகி விடுகின்றது. தான் விஷ்ணுவின் மறு அவதாரம் சீதாராமன். அந்த சுவைக்கொப்ப அந்த எண்ணங்கள் உருவாகின்றது என்பதனை தெளிவாக கூறுகின்றனர். நல்ல கவனமாக கேட்க வேண்டும். என்றால் விஞ்ஞான உலகில் வாழ்கின்றோம். இன்றைய நிலைகளில் துருவ நட்சத்திரமாக இதையெல்லாம் என்று துருவ நட்சத்திரமான இத்தனையும் அறிந்த உணர்வு ஒளியான அதிலிருந்து வரக்கூடிய உணர்வை எடுத்துதான் உங்களுக்குள் இது சொல்லாக சொல்லுகின்றேன். இதை பதிவாக்கி நினைவாக்கிவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் வரும் தீமைகளை நீக்கிடும் சக்தி பெறும். திட்டியவனையோ வேதனைப்படுத்தவனோ உற்று பார்த்து நீங்கள் பதிவாக்கிவிட்டால் அவர்களை எண்ணும் போது கோபம் வருகின்றது. வேதனைப்படுவோரை பார்த்து பதிவாக்கிட்டு அவன் வேதனைப்பட்டான் என்றால் அந்த வேதனை இயக்கங்கள் நம் சிந்தனையை குறைக்கின்றது, உடலை நோயாக மாறுகின்றது. இப்ப அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கினால் இந்த உயிரணு தோன்றி உடல் பெற்று உணர்வை ஒளியாக மாற்றி சென்ற அதன் உணர்வை உங்களுக்குள் பதிவானால் வாழ்க்கையில் வரும் தீமையை நீக்கிவிட்டு இந்த உடலில் மகிழ்ந்து வாழ்ந்து என்றும் ஏகாந்த நிலை என்ற நாம் பிறவியில்லா நிலை அடைய முடியும். அதை பெறச் செய்வதற்குத்தான் உபதேசிக்கின்றேன். கூர்ந்து கவனித்த அளவுக்கு பதிவாகும். மீண்டும் நினைவு அதை உங்களை கவர்ந்து உங்கள் வாழ்க்கை சீர்படுத்த இது உதவும். ஆகவே இப்ப கடவுள் யார்? சூரியன் சர்வீஸ்வரனானாலும் நமது உயிர் ஈஸ்வரனாக என்று விஷ்ணுவின் மறு அவதாரம். எந்த சத்தம் எடுத்தமோ அந்த சத்தை நம் உடலுக்குள்ளிருந்து அந்த உணர்ச்சியின் எண்ணங்களாக, அதான் சீதா ராமா, அந்த எண்ணங்களைத்தான் ராமன் என்றும் காரணத்தை வைக்கின்றனர். அந்த சீதா என்ற சத்து உடலானாலும் அதன் சத்தின் இயக்கம் வினையாகுது. ஆனால் இந்த உயிர் நாம் பூமிக்குள் வந்து இந்த சத்தை பெற்று உடலான நாள் சிவன் ராத்திரி. இப்போ நாம் சிவன் ராத்திரியை கொண்டாடுவோம். இந்த உயிர் இருளுக்குள் மறைந்து விட்டது என்றும் அந்த சத்து வினை என்றும், எந்த சத்தோ அந்த வினைக்கு தக்க இந்த உயிர் அதற்கு தக்க உடலை உருவாக்குகின்றது என்பதனை உணர்த்துவதற்குத்தான் இப்படி வைத்தார்கள். நாம் நம்மை அறிந்து கொள்வதற்காக இந்த 12 மாதங்களிலும் இந்த உயிர் எதை எதையெல்லாம் மாற்றமானது என்பதனை நாம் தெரிந்து கொள்வதற்கு தான் இதை வைக்கிறார். கடவுளின் அவதாரம் 10. இந்த உயிரின் தன்மை 10வது நிலை அடையப்படும் போது பிறவியில்லா நிலை. இப்ப நாம் மனிதனாக இருக்கப்படும் போது 9 நாள் நிலை. நாம் உயிரணு தோன்றி உடலை சிவன் ராத்திரி, இப்போது மனிதனாகப்படும் போது நவராத்திரி. 9 கோள்களின் உணர்வின் தன்மையை அது எதை எடுத்ததோ அந்த கவர்ந்த உணர்வுகள் நமக்குள் உண்டு. நான் சிவன் ராத்திரி நவராத்திரி என்று எத்தனையோ கோடி உணர்வுகள் பெற்று இந்த மனித உடலுக்கு உண்டு என்பதுதான் நவராத்திரி என்று காரணம் தெரிவிக்கின்றன. ஆகவே இந்த உயிர் பூமிக்குள் வந்து உடல் பெற்ற நாள் சிவன் ராத்திரி என்றாலும் எந்த செடியின் சத்தை இந்த உயிர் நுகர்ந்ததோ அது வினை. இப்போ ஒரு செடியின் சத்தை உயிர் நுகர்வதற்கு முன்னாடி சிவனுக்கு முந்தியவன் விநாயகன். இந்த உயிரைப்பட்ட இந்த வினைக்கு நாயகனாக அந்த சத்து உடலாகும் போது சிவனின் பிள்ளை விநாயகன் வினை இயக்கம். எந்த செடியின் சத்தை நுகர்ந்ததோ அதை மூசிக வாகனா சுவாசித்து அந்த உணர்வின் தன்மை உணர்ச்சியால் அந்த எண்ணங்கள் தோற்றுவித்து நகர்ந்து சென்று அதை தாவர இனத்தை புசிக்கச் செல்வது தான் மூசிக வாகனா என்று உயிரின் தன்மை உடலாகும் போது சிவமானாலும் அந்த செடியின் சத்தை வினை என்று வினைக்கு நாயகனாக அந்த செடியின் சத்தை உணவாக உட்கொள்ள அதை இயக்கத்தை இயக்கும் என்பதை சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இருப்பினும் விஷ்ணுவின் மறு அவதாரம் சீதாராமன் என்றும் நம் உடலுக்குள் உயிரைப் போலவே அந்த சத்தின் இயக்கம் ஈசனாகவும் அதில் ஏற்படும் வெப்பம் விஷ்ணுவாகவும் ஈர்க்கும் காந்தம் லட்சுமியாகும். ஆனால் இந்த சத்து அதில் தோன்றிய பின் பிரம்மம். ஆக பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. ஒரு அருத்தன்மை இந்த சத்து உருவானால் பிரம்மன் என்றும் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. எந்த சத்தின் தன்மை நுகர்ந்ததோ அதன் ஞானத்தின் இயக்கமாக அந்த அணு இயங்கும் என்ற நிலை பெறும். தான் நாராயணன் திரேதா இந்த உயிரணு உடல் பெற்ற பின் அந்த சத்து உடலுக்குள் இணைந்த பின் இந்த உயிரின் இயக்கத்தால் அந்த உணர்ச்சிகள் உயிரிலே மோதி அங்கே எண்ணங்கள் வருகின்றது.
தான் சூரியன் இந்த சத்தை எடுத்துக்கொண்ட பின் உயிரணு நுகர்ந்து அந்த சத்தை உடலாக்கினால் இந்த உடலுக்குள் அந்த செடியின் மனம் உணர்ச்சிகள் உயிரை தூண்டும் போது அந்த எண்ணங்கள் வருகின்றது. தான் நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக பிறந்தான். ஆக ராமன் பிறந்தது இப்போ சிவன் ராத்திரி நவராத்திரி எனும்போது இந்த 9 கோளின் உணர்வுகளில் எதன் குணம் அதிகமோ அந்த குணத்தின் இயக்கமாக அந்த எண்ணங்கள் வரும். அதனால்தான் நவமியில் பிறந்தான் ராமன். இப்ப நாம் ஒரு குழம்பு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா 9 விதமான பொருள்களை வைக்கப்படும் போது அதில் எந்த பொருளின் அதிகமாக சேர்க்கின்றதோ அக்குணத்தின் தன்மை வரும். அதனால்தான் நாராயணன் இப்போ 9 கோளின் உணர்வுகள் ஒரு தாவர என சத்தில் அது அமைந்தால் அந்த சத்தில் எந்த கோளின் உணர்வு அதிகமாக இருக்குதோ அந்த சத்துக்கொப்ப அந்த எண்ணங்கள் வந்து அந்த உணர்ச்சிகளை தூண்டி அதையே உணவாக உட்கொள்ள அது செல்லும் என்பதனை காட்டுவதற்குத்தான் இப்படி காரண பெயர்கள் வைத்தார். ராமன் பிறந்த நாள் நவமியில் பிறந்தான் அப்படின்னா இப்ப நான் ராமநவமின்னு சொல்லணும். இப்ப இது இந்த உயிர்க்குள் அந்த சத்து வந்து அந்த இன்னொரு ஜீவனாகி அந்த எண்ணங்கள் பிறந்த நாள் என்ற ராமநவமி. நாம் பூமிக்குள் வந்த பிற்பாடு இந்த உயிர் அந்த சத்தை எடுத்து அந்த எண்ணங்களாக இயக்க செய்ததும் அந்த சத்து உடலாகும்போது சிவன் ராத்திரி என்றும் அந்த சத்தின் இயக்கம் வினை என்றும் வினைக்கு நாயகனாக அந்த உடல் இயக்குது என்றும் இவ்வளவு பெரிய தத்துவத்தை இயற்கை எப்படி இயங்குகின்றது என்பதனை நமது சாஸ்திர விதிகள் தெளிவாக கூறுகின்றது. ஆகவே இப்போது ஒரு சாந்தமான செடியில் எடுத்து இந்த நுகர்ந்த உணர்வு அந்த சத்து அணுவாகி அந்த சத்து உடலானாலும் அந்த உடலுக்குள் ஒரு விஷச்செடியின் சத்தை நுகர்ந்து விட்டால் அது வாலி, அது வலிமையானது. அப்ப அந்த செடியில் சாந்தமான நிலை பெற்ற அந்த பொழுதில் வேதனையான விஷத்தின் தன்மை கொண்ட உணர்வை அந்த சத்தை நுகர்ந்து விட்டால் வாலி. அத்த அந்த வலிமையால் சாந்தமான அந்த சத்தை அது அடக்கி வருகின்றது.
ஆக அந்த உயிர் அது நுகர்ந்து அந்த உடலுக்குள் சென்ற பின் எந்த சாந்தமான உணர்வின் அணுக்களை அழைத்து இந்த உடலை பெற்றதோ இந்த விஷச்செடியின் வலிமையான நிலைகள் அந்த உடலுக்குள் சென்று அது வலிமையாகி வருகின்றது. வாலி என்றாலும் அந்த உடலுக்குள் சென்ற பின் சாந்தமான நிலையில் அது கொன்று விடுகின்றது இரணியன். ஆக அந்த உடலுக்குள் அந்த உணர்வின் தன்மை அது உடலுக்குள் சென்ற பின் இரணியன். ஆகவே இதைத்தான் இன்று எண்ணத்தால் உருவாக்கினாலும் இந்த விஷத்தெடியின் சத்தை இந்த உடலுக்குள் சென்று விட்டால் கலி இந்த உணர்வின் வலிமை கொண்டு கலியுகமாக இதை மாற்றி வேறொரு உடலாக மாற்றுகின்றது என்பதனை நாம் அறிந்து கொள்வதற்காக காவியங்கள் தெளிவாக கூறுகின்றது. இப்போ இங்கே விஷத்தின் செடி தாக்கப்படும் போது வேதனை என்ற உணர்வுகள் அந்த உடல் பெற்ற அந்த உடலுக்குள் வருகின்றது, அந்த புழுவின் உடலில். அப்போது அது பார்க்க வேண்டும் என்ற உணர்ச்சிகள் தூண்டுகின்றது. ஏனென்றால் கலி என்றாலும் இந்த உடலுக்குள் பார்க்க வேண்டும் என்ற உணர்ச்சிகளை தூண்டப்படும் போது எந்த உணர்வு இந்த உடலுக்குள் எண்ணியதோ வாசுதேவன் சுவாசித்ததை அந்த உயிர் அந்த தெரியக்கூடிய கண்களாக உருவாக்குகின்றது. தான் வாசுதேவனுக்கும் தேவகிக்கும் அந்த உடலான சிறைச்சாலைக்குள் கண்கள் உருவானது, கண்கள் பிறந்தது. ஆனால் இந்த உணர்வின் தன்மை கலியானாலும் கண்கள் கொண்டு பார்க்கும் சக்தி பெறுகின்றது. அதாவது கண்கள் பிறந்த பின் ஒன்றை பார்த்து நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளுகின்றோம் என்பதனைத்தான் இந்த கண்ணன் பிறந்த நாள் கோகிலா அஷ்டமி. இருளிலிருந்து அதனுடைய உணர்வின் தன்மையை அறியும் சக்தி பெறுகின்றது. இப்ப இந்த கண்கள் பிறந்த பிற்பாடு ஒரு வேதனைப்படுபவனை பார்க்கின்றது. வேதனைப்படுத்தும் உணர்வுகளை பார்த்தாலும் அதன் வேதனை நுகரப்பும் அது உயிரை பட்ட பின் இந்த கண் அதனுடைய வேகத் துடிப்பை உயிரிலும் மோதச் செய்து அது சங்கநாதம் ஊதுகின்றது. அதை உன்னை கொண்டுவிடும் என்று உணர்ச்சியை தூண்டுகின்றது. அப்போது அந்த உடல் பெற்ற உணர்வுகளுக்கு கண் கவர்ந்து உயிரிலே பட்ட பின் அந்த உடலுக்கு உயிர் குருவாக இருப்பார்னால் அங்கே குருட்சேத்திர போர் நடக்கின்றது. இப்போ அந்த வேதனை என்ற வாலி என்ற உணர்வுகள் அதிகமான பின் இந்த உடலுக்குள் பரிணாம வளர்ச்சி, தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என முதல்ல பார்க்க வேண்டும் என்ற எண்ணியது. தீமை என்ற உணர்வு தெரிந்து கொண்ட பின் அதனின்று தப்ப வேண்டும் என்ற உணர்வுகள் கவர்ந்து அந்த உடலிலே உதாரணமாக ஒரு விட்டில் பூச்சி இந்த கண் கொண்டு பார்க்கப்படும் போது கோழி அதை கொத்தி திங்க வருகின்றது. அது உற்று பார்த்த பின் அதை உன்னை விழுங்க வருகின்றது என்று உயிரிலே மோதி அந்த விட்டில் பூச்சிக்கு உயிரிலே சங்கநாதம் ஓதுகின்றது. அதற்கு தக்க தப்பிக்கும் உணர்வு கொண்டு ஓடுகின்றது. இருந்தாலும் இந்த கோழி அதை துரத்தி சென்று அதை விழுங்கி விடுகின்றது. அப்ப அந்த கோழியின் உணர்வை இந்த விட்டில் பூச்சியின் கண்கள் அதன் உணர்வினை உயிரிலே மோதி அந்த உடலுக்குள் அதை இணைத்து விடுவதனால் கண்ணன் வெண்ணையே திருடுகின்றான். அந்த கோழியின் வலுவான உணர்வு எதுவோ அந்த உணர்வின் சக்தி இந்த கண்கள் உயிரில் மோதச் செய்து இந்த உடலுக்குள் பரவச் செய்து விட்டில் பூச்சி தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று அது எண்ணுகின்றது. இப்படி இந்த கண்கள் பிறந்த பாடு கண்கொண்டு பார்த்து பதிவாக்கி அதன் குணத்தின் சத்தை உயிரில் மோதச் செய்து இது நல்லவை இது கெட்டவை என்று உணர்த்துகின்றது. இப்படி பல கோடி உடல்களிலே தீமையிலிருந்து விடுபட வேண்டும், விடுபட வேண்டும், விடுபட வேண்டும் என்ற நிலையை ரெண்டும் சேர்த்தது. முதலில் சூரியன், இரண்டாவது உயிர், மூன்றாவது விஷ்ணுவின் மறு அவதாரம் சீதாராமன். அதை கொண்டு பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தால் வாசுதேவனுக்கும் தேவிக்கும் சிறைச்சாலைக்குள் கண்ணன் பிறந்தான், கண்கள் பிறந்தது என்பதனை நான்காவது பிரம்மத்தை சேர்ந்தது கண்கள். ஒன்று உற்று பார்த்து உணர்வின் தன்மை பதிவாக்கி விட்டால் அதிலிருந்து வரக்கூடிய சத்தை கண் கவர்ந்து உயிருடன் மோதப்படும் போது அதை உருவாக்கி விடுகின்றது என்பதுதான் இந்த கீதா உபதேசத்தில் சில பேர் சொல்வது. அவன் பிரம்மத்தின் தன்மையாவது அந்த கண்ணன் தான் சர்வத்தையும் உருவாக்கன் என்று கண்களை ஒன்றை மட்டும் வைத்து இவர்கள் காவியங்களை எழுதிவிடுகின்றனர்.
ஆக இந்த கண்கள் எந்த சத்தினை நுகர்ந்து உயிரை உருவாக்க மோதச் செய்ததோ அது உருவாக்குவதுதான். இந்த உயிரிலே அந்த உணவின் சத்து மோதவில்லை என்றால் அந்த அறியும் அறிவில்லை. எண்ணத்தால் கண்கள் உருவானது. ஆனால் கண்களால் சத்தை உருவாக்கி உயிரில் மோதப்படும் போது அதன் எண்ணங்களை நமக்குள் உருவாக்குது என்ற நிலையை தெளிவாக நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றது. கடவுளின் அவதாரம். இப்ப இந்த உயிர்தான் எத்தனையோ வகையான உடல்கள், அதாவது கண்கள் உருவாக காரணமாக இருந்தது.